வணக்கம் நண்பர்களே. இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிக்கிறாங்க நம்ம இசை. இசையை வந்து யாருக்கும் இந்த வீட்டை விட்டு துரத்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு வந்து எதுக்காக அனுப்புனீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபிச்சுக்கிட்டு இசை இல்லாமல் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறது இல்லை அப்படின்னு வந்து சுபத்ரா இசையை தேடி போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பஸ்ஸில் இருந்த இசையை, இந்த பாரு நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து வராட்டாலும் என்னோட பொண்ணாக நான் கூப்பிட்றேன், நீ எங்கள் வீட்டுக்கு வரணும் இசை, கண்டிப்பாக வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையை கூப்பி வந்து நம்ம இசையை வந்து கும்பிடாங்க. அதோட வந்து நம்ம இசை என்னத்தை பெரிய பெரிய வார்த்தையை சொல்கிறீங்க, நான் வாரேன் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா கூட வீட்டுக்கு வராங்க. ஸ்ரீஜா வந்து சுபது இசையை பார்த்து அப்படியே நடுங்கி போய் இருக்காங்க. இவளை ஓரம் கட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த சுபத்ரா விட போகிறது இல்லை போல. நம்மளுக்கு விஷால் கூட கல்யாணம் ஆகிறதுக்கு இவ தான் ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்க போகிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா நினைக்கிறாங்க. அப்போனா நம்ம இசை சவால் விடுறாங்க, என்னடி நினச்சா என்னை ஈஸியாக வீட்டை விட்டு துரத்திடலாம், விஷால் வந்து உங்கள் கழுத்தில் தாலி கட்டிடுவான்னு பார்த்தியா, நடக்காது, நீ எவ்வளோ பெரிய தந்திரத்தோட இந்த வீட்டில் இருக்கா, நீ பானுமதியோட கூட்டாளி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன் முகத்திரையை கிழிக்கேண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்து எடுக்கிறாங்கங்க. அதோட அந்த டாக்டரை போய் சந்திக்கணும், ஏதாவது ஒரு மர்மம் கண்டிப்பாக இருக்கும், இந்த பானுமதியோட சேர்ந்து இவ ஸ்கெட்சு பண்ண போட்டு இந்த நம்ம சுபத்ரா அத்தையோட குடும்பத்தை அடிக்கணும்னு நினைக்கவ தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த ராகவோட ஃப்ரெண்டு அந்த டாக்டரை போய் வந்து பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸ்ரீஜா வந்து கெட்டு போகலை, அவள் வந்து வேணும்னு பொய் சொல்லியிருக்கா. ஏன்னுன்னா பானுமதி வந்து தான் டாக்டரை வந்து மிரட்டி இந்த ரிப்போர்ட்டை வந்து மாற்றி அமைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து டாக்டரே அவங்க வாயால் வந்து உண்மையை கொட்டுறாங்க. சுபத்ராயை கூட்டி வந்து நிரூபிக்கிறாங்க நம்ம ஸ்ரீஜா. நம்ம ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிச்சு எறிகிறாங்கங்க நம்ம இசை. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா பார்த்து சும்மா பரபரப்பான கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம இசையை ருக்குமணி வந்து ஒரு குட்டிச்சாக்கை பயன்படுத்தி, இந்த பாரு நீ இப்படி இருந்தியனா உன்னோட தங்கச்சி கல்யாணமும் நாசமாக்கிடுவா, உன் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக இரு நடக்கணும்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இப்போவே இந்த வீட்டை விட்டு போயிரு, உங்கள் சித்தி வீட்டில் போய் இரு அப்படின்னு வந்து திருச்சிக்கு போ அப்படின்னு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம சுபத்ரா வெளியே போயிட்டு வந்தவங்க நம்ம இசைக்கான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து எங்கே இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடுறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க நம்ம ருக்கு, இந்த பாருங்க நான் தான் வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பி வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லணும். என்ன எதுக்காக யார் வந்து இந்த வீட்டிலேருந்து இசையை எனக்கு பெர்மிஷன் இல்லாமல் துரத்த முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபப்படுறாங்க. நான் இப்போவே வந்து இசையோட வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டுக்கு போய் வந்து பஸ்ஸில் ஏறி இருக்க நம்ம இசையை பார்த்து, இந்த பாரு இசை, என்னை மன்னிச்சிருமா, நீ இல்லாத நேரம் வீட்டில் என்னென்னமோ நடந்துச்சு, கண்டிப்பாக நீ எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரெண்டு கையும் கூப்பி கூடாங்க. இந்த பாருமா நீ வந்து எங்கள் வீட்டு என் மகளை என் வீட்டில் வந்து வாழலாம், வா இசை போகலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு வராங்கங்க. இசையை கூட்டிட்டு சுபத்ரா நேராக வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்து எல்லாத்தையும் கூட்டி வச்சு சொல்கிறாங்க, இந்த பாருங்க இசை என்னோட பொண்ணாக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இவளை இந்த வீட்டை விட்டு துரத்த அதிகாரம் இங்கே யாருக்கும் இல்லை, இனி ஒரு முறை இந்த தவறு நடந்துன்னா நான் விட போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்லுறாங்கங்க. அதே நேரத்தில் நம்ம ஸ்ரீஜா கிட்ட இசை வந்து சவால் விடுறாங்க. என்னடி ஒரே அடியாக போய் சேர்ந்துடுவேன், நீ விஷால் கையால் தாலியை கட்டிக்கலான்னு பார்த்துக்கிறியா, நீ எவ்வளோ தில்லாலங்கடி வேலையோட இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் நீ கண்ட கனவெல்லாம் நடக்க விட போகிறதில்ல, கண்டிப்பாக வந்து விஷால் என் கழுத்தில் தான் தாலியை கட்டுவா, நீ பார்க்க போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசை வந்து சவால் விடுறாங்க. அதே நேரத்தில் ஸ்ரீஜா பார்க்கலாம், நான் வந்து கண்டிப்பாக உன் தங்கச்சி கல்யாணத்தையும் நடத்த விட மாட்டேன், உன் கல்யாணத்தையும் நடத்த விட மா மாட்டேன் பாப்பண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து சவால் விடுறாங்க. என்னமோ இடிக்கிற, கண்டிப்பாக இவங்களுக்குள்ள எந்த தப்பும் நடக்கலைன்னா டாக்டரோட ரிப்போர்ட்டு பொய் தான், அப்போ டாக்டர் எதுக்காக பொய் சொல்லணும், ஏதோ ஒன்று நடந்திருக்கா, என்ன விஷயம் அப்படின்னு வந்து டாக்டரை நோக்கி நம்ம இசை வந்து போகிறாங்க. அப்போ தான் இசைக்கிட்ட இசை வந்து கேட்குறாங்க, டாக்டர் அந்த ஸ்ரீஜான்னு ஒரு பொண்ணோட செ செக் பண்ண உங்கள்கிட்ட வந்து ராகவ் கூட்டிகிட்டு வந்தாருங்களா, அந்த பொண்ணு கண்டி உண்மையிலே வந்து தப்பாக வந்து அது அவங்களுக்குள்ளே நடந்துச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, அந்த ரிப்போர்ட்டில் பெரிய குழப்பமே நடந்துச்சு, அந்த ரிப்போர்ட்டை பானுமதினு ஒருத்தங்க வந்து தான் மாற்றி எழுத சொன்னது, என் பொண்ணை கடத்தி வச்சு இப்படி ஒரு போலியை வந்து செய்ய சொன்னாங்க, இது எல்லாமே பானுமதியோட வேலை அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க நம்ம இசை. என்ன இதுலேயும் பானுமதி வந்து செய்திருக்காங்களா? ஸ்ரீஜாவுக்கும் பானுமதிக்கும் என்ன தொடர்புன்னு தெரியாது, ஆனால் ஏதோ பழிவாங்க நோக்கத்தோட வந்திருக்காங்கன்னு நல்லா தெரியுது. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக தகர்த்தெறிஞ்சு வந்து ஸ்ரீஜாவை நான் வெளுத்துக்கட்ட போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சுபத்ராவை அத்தையை இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த டாக்டர் வாயால் உண்மையை சுபத்ராக்கால் அத்தைக்கு வந்து தெரிய வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து நினைக்கிறாங்க. டாக்டர்கிட்ட நான் எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வரேன், அவங்ககிட்ட மட்டும் நீங்கள் தயவு செய்து இந்த உண்மையை சொல்லிடுங்க, இது வந்து வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் கூட்டிகிட்டு வா, கண்டிப்பாக நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இசை வந்து சுபத்ராவையை கூட்டிக்கிட்டு அந்த டாக்டர் கிட்ட போகிறாங்க. டாக்டர் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இது பானுமதி அவங்க தான் ரிப்போர்ட்டை மாற்றி வைக்க சொன்னது, இல்லாட்டா என் பொண்ணை பொண்ணை கொன்னுருவேன் அப்படின்னு வந்து மிரட்டுனாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல டாக்டர் சொல்கிறாங்க. இதில் எதுவும் பிரச்சனை வந்துடாதுல அப்படின்னு வந்து சொன்னது, நீங்கள் உண்மையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு டெக்னிக் வந்து இதில் ஃபாலோ பண்ணாதான் இசை வந்து நம்ம ஸ்ரீஜாவை விஷால் மனசுலேருந்து அழிக்க முடியும். விஷால் வந்து ஸ்ரீஜாவை வந்து அவங்ககிட்டேருந்து பிரிச்சுக்க கூடாது அப்படின்னு அப்படின்னு வந்து நினைக்கிறான். ஆனால் ஸ்ரீஜாவோட முகத்திரையை கிழிக்கணும், ஸ்ரீஜாவை எவ்வளோ பெரிய பிராடுன்னு என் விஷாலுக்கு தெரியணும், கண்டிப்பாக நீ தான் இசை என்னோட மருமக அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சுபத்ரா நம்ம இசைக்கு கையை வந்து பிடிக்கிறாங்கங்க.